வணக்கம், நான் Suba Veerapandian. ஓரிரு நாள்களுக்கு முன்னால் ஒரு பெரிய புத்தகத்தை பார்த்ததும் மிரண்டு போனேன். நான் பார்த்து என்றுதான் சொன்னேன், படித்து என்று சொல்லவில்லை. சரி, ஒரு புத்தகத்தை படிக்காமலே எப்படி அதனை கண்டு மிரட முடியும்? அதனுடைய உள்ளடக்கம், அமைப்பு, அதில் இருக்கிற அந்த கட்டுரைகளினுடைய தலைப்புகள், மேலோட்டமாக புரட்டிய போது கிடைத்த செய்திகள், இவற்றை கொண்டுதான் தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும் என்னும் அந்த புத்தகம் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. தமிழ்நாடு அரசு நிதித்துறையின் சார்பில் அந்த புத்தகம் வந்திருக்கிறது. மாண்புமிகு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களோடும் நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் அவர்களோடும் இணைந்து ஒரு குழுவினர் இந்த தொகுப்பினை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களின் மேற்பார்வையில் கோமகனை பொறுப்பாளராக கொண்டு ஏறத்தாழ 385 பக்கங்களை கொண்ட பெரிய வடிவிலான அந்த புத்தகம் வந்திருக்கிறது. சங்க காலத்தில் தமிழர்களின் நிதி நிர்வாகம் எப்படி இருந்தது என்பதில் தொடங்கி இன்றைய சமூக நீதி காலம் வரையில் அனைத்து நிதி நிர்வாகங்களும் இரண்டு பகுதிகளாக தொகுக்கப்பட்டிருக்கின்றன. முதல் பகுதியில் 22 கட்டுரைகள், இரண்டாம் பகுதியில் 38 கட்டுரைகள், 60 கட்டுரைகளும் தமிழர்களின் நிதி ஆளுமையை நமக்கு எடுத்து காட்டுகின்றன. கண்டிப்பாய் படிக்க வேண்டும் நானும் நீங்களும்.